வணக்கம் நண்பர்களே, நம்ம JK JOBSல பார்த்தீங்கன்னா தினசரி இலவச வேலைவாய்ப்புகளை தொடர்ந்து நம்ம பதிவிட்டுன்னு வந்துன்னு இருக்கோம். இன்றைக்கி என்ன வகையான வேலைவாய்ப்பு தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, முருகப்பா குரூப்ஸில் கொடுத்துருக்க வேலைவாய்ப்பு தகவல் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதற்கான முழு விவரத்தையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா இலவசமாக நமக்கு பயிற்சி கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தங்குமிடம் மற்றும் உணவு வசதி நமக்கு இலவசமாக செய்து தர்றதா சொல்லியிருக்காங்க. என்ன பயிற்சி வகுப்புலாம் இவங்க நமக்கு கொடுக்குறாங்க அப்படின்றத பார்த்தீங்கன்னா, வெல்டிங் டெக்னீஷியன், ஏசி டெக்னீஷியன், வீட்டு ஒயரிங் டெக்னீஷியன், மோட்டார் டெக்னீஷியனுக்கான பயிற்சிகள் இங்கே நடைபெறுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த பயிற்சி காலம் எவ்வளோ நாட்கள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 2 மாதம் நமக்கு பயிற்சி காலமாக இருக்கும். இதற்கான வயது வரம்பு எப்படி இருக்கணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா 18 வயதிலிருந்து அதிகபட்சமாக 35 வயது வரை உடையவர்கள் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். பயிற்சி காலம் முடிந்ததுக்கப்புறம் உங்களுக்கு 18,000 முதல் 25,000 வரைக்கும் சம்பளம் உள்ள வேலையில் உங்களுக்கு பணியமர்த்தப்படும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு பேட்சில் 85 மாணவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த ட்ரைனிங்கை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு 100% அனைவருமே வேலைவாய்ப்பை பெற்றிருக்காங்க அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த பயிற்சி வகுப்புகள் என்னைக்கு தொடங்குது, இதற்கான முன்பதிவு எப்படி நம்ம செய்யணும் அப்படின்ற அனைத்து தகவலுமே நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா இதற்கான தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுக்கப்பட்டிருக்க அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அவங்க கொடுக்கக்கூடிய தகவல் எல்லாமே உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும் பட்சத்தில் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கிங்க. மேலும் பல்வேறு வகையான வேலைவாய்ப்புகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்லையும் ஜாயின் பண்ணிக்கங்க. Thank you friends.